வீடுகளில் நிறைய மூலிகைகள் நம்ம வளர்த்துட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி வளர்க்கக்கூடிய எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு 5 மூலிகையை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா மூலிகை அப்படின்னு சொல்கிறது நமக்கு மருத்துவ ரீதியாகவும் உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இமிடியேட்டாக ஒரு ஹோம் ரெமெடி அப்படின்னு சொன்னால் மூலிகைகள் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் வீட்டில் ஒரு என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே போகிறோன்னாவே அந்த என்ட்ரன்ஸில் இந்த மூலிகைகள்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் உள்ளே வராது. ஸோ அதிகமாக நம்ம பயப்படுற விஷயம் திருஷ்டிக்கு தான் பயப்படுவோம். ஐயோ கண் திருஷ்டி, கண்ணு பற்ற போது இப்படியெல்லாம் நம்ம நினைப்போம். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம நினைக்கிறதே என்ன ஆகுனா ஒரு மாதிரி பய உணர்வையும் ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணங்களையும் நமக்கு வந்து உருவாக்குது. ஸோ அந்த மாதிரி நமக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் வராமல் இருப்பதற்கும், தீய சக்திகள்லாம் வீட்டுக்கு வரக்கூடாது, எதிர்மறையான விஷயங்கள் வரக்கூடாது அப்படின்னா இந்த மூலிகைகள் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இறைவனுக்கு இந்த மலர்களை சாத்தி நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும்போது நல்லாவே நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ நம்ம வேண்டும் வரம் கிடைக்கிறதுக்கும் வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைப்பதற்கும் மருத்துவ ரீதியாகவும் பயன்படக்கூடிய 5 முக்கியமான மூலிகைகளை இந்த பதிவில் பார்த்தோம். வணக்கம், நான் Dr.Nithya siddha physician. வீடுகளில் நிறைய மூலிகைகள் நம்ம வளர்த்துட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி வளர்க்கக்கூடிய எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு 5 மூலிகையை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா மூலிகை அப்படின்னு சொல்கிறது நமக்கு மருத்துவ ரீதியாகவும் உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இமிடியேட்டாக ஒரு ஹோம் ரெமெடி அப்படின்னு சொன்னால் மூலிகைகள் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை தாண்டி இறைவனுக்கு நம்ம வந்து கோயில்கள்லேயும் சரி வீடுகள்லேயும் சரி மூலிகைகளை வைத்து நம்ம இறைவனை வழிபடுறோம். அதே சமயம் வீட்டில் ஒரு என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே போகிறோன்னாவே அந்த என்ட்ரன்ஸில் இந்த மூலிகைகள்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் உள்ளே வராது. ஸோ அதிகமாக நம்ம பயப்படுற விஷயம் திருஷ்டிக்கு தான் பயப்படுவோம். ஐயோ கண் திருஷ்டி, கண்ணு பற்ற போது இப்படியெல்லாம் நம்ம நினைப்போம். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம நினைக்கிறதே என்ன ஆகுனா ஒரு மாதிரி பய உணர்வையும் ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணங்களையும் நமக்கு வந்து உருவாக்குது. ஸோ அந்த மாதிரி நமக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் வராமல் இருப்பதற்கும், தீய சக்திகள்லாம் வீட்டுக்கு வரக்கூடாது, எதிர்மறையான விஷயங்கள் வரக்கூடாது அப்படின்னா இந்த மூலிகைகள் சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை எப்பொழுதுமே எல்லா விஷயத்திற்கும் எல்லார் வீட்லேயும் கட்டாயம் இருக்க வேண்டியது துளசிங்க. துளசி அப்படின்னு சொல்கிறது இந்த பிரபஞ்ச ஆற்றலை எடுத்து நமக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது, தலைவலி, தலை நீரேற்றம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது துளசி எல்லார் வீட்லேயும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை கருந்துளசி அப்படின்னு இன்னொரு வகையும் இருக்குது. அது வந்து எப்பவுமே நம்ம லங்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான சில பிரச்சனைகளை வந்து வெளியேற்றுவதற்கு நமக்கு ரொம்ப நாளாக இந்த டியூபர்குலோசிஸ்லாம் இருக்கும், வீசிங், ஆஸ்துமா இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு இந்த கருந்துளசி ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை, நல்ல வாசம் நிறைந்த மூலிகை. அந்த மூலிகை பக்கத்தில் போனாலே நமக்கு வந்து நல்ல ஒரு வாசம் வருங்க. இது ஸ்கின் டிசீஸ்க்கெலாம் நம்ம நிறையவே பயன்படுத்தலாம். திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மூலிகை, இந்த சப்ஜா சீட்ஸ் எல்லாம் இதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த திருநீற்று பச்சிலை இருக்கு இல்லைங்களா, இதனுடைய சாறு நம்ம முகத்தில் தேமல் இருந்தாலோ இல்லை பிம்பிள்ஸ் இருக்குங்க, ரொம்ப நாளாக பிம்பிள்ஸ் இருக்குது, பெருசு பெருசாக எனக்கு பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த திருநீற்று பச்சிலை இருக்குது பார்த்தீங்களா, இதில் கஸ்தூரி மஞ்சள் பொடி கலந்து நம்ம ஃபேஸ் பேக்காக போடணும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து ஒரு தீக்காயம் இருக்குது, அது சரியாகணும்னாலும் திருநீற்று பச்சிலை சாறு நம்ம போடலாம். கோயில்கள்லாம் வாசனைக்காக மாலைகளில் வைத்து இதை நம்ம கட்டி இறைவனுக்கு வழிபடுறோம். சரிங்க, அடுத்து முக்கியமான மூலிகை, இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு அதையும் பார்க்கலாம். நெல்லிக்காய். நெல்லிக்காய் அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். அது இந்த அருநெல்லின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நல்லா புளிப்பாக சின்னதாக இருக்கக்கூடும், உள்ளே வந்து விதைகள் ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் வந்து உப்பு சேர்த்து மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து குழந்தை பருவத்துலேருந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம உடலில் ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியது, விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடியது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த நெல்லிக்காய் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. ஸோ நெல்லி மரம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிறந்தது. ஸோ டெய்லி நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் விதையோடு நல்லா நசுக்கி தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். சரிங்க, அடுத்த மூலிகை கட்டாயம் நம்ம வீட்டில் இருக்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா கற்றாழை. ஸோ இந்த கற்றாழை நமக்கே தெரியும், வாசலில் வந்து திருஷ்டிக்காக கட்டி விடுவோம். ஸோ அந்த அளவுக்கு எதிர்மறையான சக்திகள் நம்ம வீட்டில் வந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கு பயன்படுது. கற்றாழைக்கு இன்னொரு பெயரே குமரி. ஸோ இந்த குமரி அப்படின்னு சொல்கிறது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது, யூட்ரஸில் ப்ராப்ளம் இருக்குது, அது எல்லாமே சரி செய்கிறதுக்கு உங்களுக்கு கற்றாழை பயன்படுதுங்க. ரெகுலராக இந்த கற்றாழையை ஃபேஸ் பேக்காக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். கற்றாழை வந்து ஜூஸாக மோரோடு கலந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 7 முறை இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மோர் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கற்றாழை கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு மூலிகை. அடுத்ததாக ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான மருத்துவ குணமும் ஆன்மீக ரீதியாகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தான் பவளமல்லி.
இந்த பவளமல்லி ரொம்ப ஸ்பெஷலுங்க. முக்கியமாக இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இந்த சிக்கன் குனியா வந்தது பார்த்தீங்களா, அப்போல்லாம் இந்த மூட்டு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். அது சரி செய்கிறதுக்கும் சரி, இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு மூட்டு வலி ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்கும். அது சரி செய்கிறதுக்கும் ஒரு சிலருக்கு காய்ச்சலே வந்துருங்க. ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சரவாங்கி இருக்கக்கூடியவங்களுக்கு காய்ச்சலே வந்துடும். அந்த காய்ச்சல் குணப்படுத்துவதற்கு நமக்கு பவளமல்லி இலைகள் பயன்படுது. இந்த இலைகள் ஒரு 4-5 இலைகள் போட்டு இதனோட ஒரு 2 கிராம்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இந்த கஷாயம் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரணும். அவ்வளோ நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த பவளமல்லி மலர்களும் நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போது, ஸோ நம்ம வேண்டிய வரம் கிடைக்கணும் அப்படின்னா இறைவனுக்கு இந்த மலர்களை சாத்தி நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும்போது நல்லாவே நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ நம்ம வேண்டும் வரம் கிடைக்கிறதுக்கும் வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைப்பதற்கும் மருத்துவ ரீதியாகவும் பயன்படக்கூடிய 5 முக்கியமான மூலிகைகளை இந்த பதிவில் பார்த்தோம். ஸோ உங்கள் வீட்டில் என்னென்ன மூலிகைகள் இதில் இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.